நம்மளுடைய முன்னோர்களின் கூற்றுப்படி, அதாவது நம்மளுடைய சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளும் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளும் நம்மளுடைய கால் பாதத்தில் தான் வந்து முடிவடையுது அப்படின்னு இருக்கிறாங்க. இப்போ உடம்புல வேற எங்கெங்கெல்லாம் அழுத்துனா உடம்புக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிமுலேட் ஆகும், அந்த ஆர்கன்லாம் வந்து ஸ்டிமுலேட் ஆகும், ரெடி ஆகும். நம்மளை அறியாமலே அந்த அழுத்தங்கள்லாம் கூட நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்போ நமக்கு வர்ம சிகிச்சை இருக்குது இல்லையா, வர்ம சிகிச்சையில உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள் இருக்குது அப்படின்றோம். ஆனால் கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான வர்ம புள்ளிகள் இருக்குது. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு புள்ளிகளை வந்து நம்மளுடைய சித்தர்கள்ல வரைமுறை கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அதை சுருக்கி தான் நூற்றி எட்டா கொடுத்துக்கிறாங்க. இந்த வர்ம புள்ளிகளை கூட ஒரு நபர் தெரியாமலே கூட சில சமயங்கள்ல வந்து இயக்குவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா, தலைவலி வருது. தலைவலி வந்த உடனே அந்த பெர்சன் வந்து பிடிக்கக்கூடிய புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா ஒரே தலைவலிங்க, ஒரே தலைவலிங்க, இங்கே பிடிக்கிறாங்கல்ல, இது கூட ஆக்சுவலி வர்ம புள்ளி தான். அப்போ உடலுக்கு தெரியும் இந்த வர்ம புள்ளி எங்க இருக்குது, அது எந்த பிரச்சனைக்கு எப்போ அதை வந்து இயக்கணும்னு தெரியும். அது ஆட்டோமேட்டிக்காக உடலின் மொழி மூலமாக இயக்கப்படும்.